அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 18/2/2025 மாசி மாதத்தின் செவ்வாய்க்கிழமை மாசி 6ஆம் நாள் பார்த்தீங்கன்னா சஷ்டி திதியும் மாசி செவ்வாயும் இணைந்து வருது. இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். மனதார முருகனை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்தை செவ்வாய் ஹோரை நேரத்தில் ஏற்றணும். காலை 6 to 7 அல்லது மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9. இந்த 3 நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்தில் 9 அகல் விளக்குகள் எடுத்துக்கணும். நவ கிரகங்களையும் நினைத்து இந்த தீபத்தை நாம் ஏற்ற போகிறோம். 9 அகல் விளக்குகளை ஒரு தட்டில் வச்சுக்கோங்க வரிசையாக. நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டுக்கோங்க. 9 ஏலக்காய்களை எடுத்து நன்றாக பொடித்து வைத்துக்கோங்க. இந்த பொடித்து வைத்த பொடியை நீங்கள் எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த விளக்கில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தீபத்தை கிழக்கு திசையை நோக்கி செவ்வாய் ஹோரை நேரத்தில் ஏற்றிருங்க. இந்த தீபத்தை ஏற்றும் போது முருகப்பெருமானுக்கு செவ்வரளி அல்லது முல்லை மலர் அல்லது செண்பகப்பூ, இந்த 3 பூக்களில் உங்களுக்கு என்ன பூ கிடைக்குமோ அந்த பூவை முருகப்பெருமானுக்கு சூட்டுங்க. இந்த நாளில் முருகனுக்கு தேன், தினைமாவு, செவ்வாழை, பானகம் இதையெல்லாம் பிரசாதமாக வைக்கணும். இது எல்லாமே வைக்கணுமாங்க? இதில் ஏதாவது குறிப்பிட்டதை மட்டும் வைக்கலாமா அப்படின்னா குறிப்பிட்டதை மட்டும் தாராளமாக வைக்கலாம். எல்லாமே இருந்ததுன்னா வைக்கிறது இன்னுமே ரொம்ப விசேஷம். இந்த நவக்கிரக தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றுறதுனால உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும், திருமண தடை இருந்ததுன்னா நீங்கும். செவ்வாய் தோஷத்துக்கு இது ஒரு முக்கியமான பரிகாரமாக கருதப்படுது. செவ்வாய் தோஷம் வீட்டில் உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகளுக்கு செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா தவறாமல் இந்த தீபத்தை செவ்வாய் ஹோரை நேரத்தில் முருகனை நினச்சி ஏற்றுங்க. அதை மாதிரி வாழ்க்கையில் தொடர் பிரச்சனை, தொடர் தோல்வி, தொடர் அவமானங்களாக இருக்குங்க, என்னால் எதையுமே சமாளிக்கவே முடியலை, மனவேதனைகள் அதிகமாக இருக்குது, மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்குது, எந்த பிரச்சனைக்கு என்னால் தீர்வு காணவே முடியல அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிறவங்களும் இந்த தீபத்தை தவறாமல் ஏற்றுங்க. இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய நாளில் முடிந்தால் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயம் சென்று முருகனுக்கு அபிஷேகத்திற்கு சந்தனத்தை வாங்கி கொடுங்க. சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணும்போது முருகன் மனம் குளிர்ந்து உங்கள் தேவைகள் அத்தனையும் நிச்சயமாக பூர்த்தி செய்து வைப்பார். முருகனின் அருளை பற்றி சொல்லணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே போகலாம். மிக மிக எளிமையான வழிபாடு தான் முருகப்பெருமான் வழிபாடு. இந்த மாசி செவ்வாயும் சஷ்டி திதியும் கூடி வரக்கூடிய நாளில் இந்த வழிபாடு நீங்கள் செய்கிறதுனால தோஷங்கள் நீங்குவது மட்டுமல்லாமல் உங்கள் தீராத கடன் தொந்தரவும் நிச்சயமாக தீருங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டையை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். உங்களுக்கு பணவசிய அக்ஷய மூட்டை தேவைப்பட்டாலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.